1020 கோடி ரூபாய்க்கு ஊழல் செய்துள்ளதாக அமைச்சர் KN nehru மீது வழக்கு பதிவு செய்ய அமலாக்கத்துறை மீண்டும் கடிதம் எழுதியுள்ள நிலையில், EDக்கு பயந்து KN நேருவின் மகன் தன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்டுள்ளதை வெளிப்படுத்தும் விதமாக நிதியமைச்சர் Nirmala Sitharaman அவர்கள் அந்த புகைப்படத்தை தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சராக இருக்கும் KN nehru நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் 2538 பொறியாளர்கள் மற்றும் அதிகாரிகள் நியமனம், டெண்டர்களில் முறைகேடு நடந்துள்ளதாக அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியுள்ளது. லஞ்சம் வாங்கிக் கொண்டு பணி நியமனம், டெண்டர் முறைகேடுகள், சதி திட்டங்கள் மூலம் ரூபாய் 1020 கோடி வரை ஊழல் நடைபெற்றுள்ளதாக அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியுள்ளது. மேலும் இந்த ஊழலுக்கு ஆதாரங்கள் உள்ளதாகவும் அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. இந்த ஊழல் தொடர்பாக தமிழக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்த கோரி கடந்த அக்டோபர் 27ஆம் தேதி தமிழக டிஜிபிக்கு அமலாக்கத்துறை கடிதம் அனுப்பியது. ஆனால் இந்த விவகாரம் தொடர்பாக இதுவரை போலீசார் வழக்கு பதிவு செய்யவில்லை. இந்நிலையில் நகராட்சி நிர்வாகத்துறையில் ரூபாய் 1020 கோடி ஊழல் தொடர்பாக அமைச்சர் KN nehru அதிகாரிகள் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்த தமிழக காவல்துறை டிஜிபிக்கு அமலாக்கத்துறை இரண்டாவது முறையாக கடிதம் எழுதியுள்ளது. இந்நிலையில் தான் EDயிடம் சிக்கி தனது தந்தையை காப்பாற்றுவதற்காக நிதி அமைச்சர் Nirmala Sitharaman ஐ சந்தித்த அமைச்சர் KN நேருவின் மகன் புகைப்படத்தை Nirmala Sitharaman தனது எக்ஸ் தளத்தில் பகிர்ந்து இருந்தார். முதலில் Nirmala Sitharaman இந்த புகைப்படத்தை பகிர்ந்ததும் பலரும் ஊழல் செய்துவிட்டு தப்பிப்பதற்காக டெல்லி சென்றீர்களா என்று விமர்சனம் முன்வைக்க தொடங்கிய நிலையில் KN nehru மகன் மீண்டும் அந்த புகைப்படத்தை பகிர்ந்து இன்று டெல்லியில் மக்களின் வாழ்க்கையை நேரடியாக பாதிக்கும் இரண்டு முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்துவதற்காக நான் மாண்புமிகு நிதியமைச்சரை சந்தித்தேன் என மழுப்பும் விதமாக பதிலளித்து இருந்தார். ஏனெனில் இது ஒன்றும் திமுகவிற்கு முதல் முறை அல்ல. ஏற்கனவே திமுக தலைவர் ஸ்டாலின் தொடங்கி அமைச்சர்கள் வரை என பலரும் டெல்லி சென்று வழக்கிலிருந்து தப்பிக்க கெஞ்சி வருவதும் குறிப்பிடத்தக்கது.